இதை எதுக்கு வீடியோவா போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் என் கூடவே தான் படிச்சு என் கூடவே தான் வளர்ந்தா. எனக்கு ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தது எல்லாமே.
டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா RAJU sakthi. ஆக்சுவலாக RAJU ப்ரோ வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் அவங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வந்து பாப்பாவை வச்சு அவங்க வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, ஓகேங்களா. அதை வந்து கேப்ஷன் வந்து கோபமாக வந்து எழுதியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ ஆக்சுவலாக எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இப்போ தான் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க பிரிஞ்சுட்டாங்களாமே, டைவர்ஸ்லாம் கொடுத்துட்டு அவங்க யாரோ இவங்க யாரோ அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு தானே இருக்காங்க, அப்புறம் ஏன் திடீர்னு இவங்க போஸ்ட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பலாம். அந்த கேள்விக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி RAJU bro அவங்க கேப்ஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆக்சுவலாக பாப்பாவை நான் ஸ்டேஷன் போனப்பவே பார்த்தேன், ஆனால் சில சில்ட்ரைங்க வியூஸுக்காக அண்டு பாப்பா தான் கண்டென்ட்டுன்னு சொல்லிடுவீங்களோன்னு தான் நான் ரிவீல் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அந்த கேப்ஷனை போட்டிருந்தாங்க, ஓகேங்களா. ஆக்சுவலாக அவங்க ஆல்ரெடியே பார்த்துருக்காங்க, பட் ரிவீல் தான் பண்ணலை, ஓகேங்களா. அது ரிவீல் பண்ணனா ஏதோ வியூஸுக்காக கண்டென்ட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிவீல் பண்ணாமல் வச்சுருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதனால தான் இப்போ அந்த ஃபோட்டோவை போட்டுட்டு கேப்ஷன் போட்டிருந்தாங்க. பட் இன்னும் அவங்க பாப்பா மேலே லவ் அண்ட் சப்போர்ட் வச்சுருக்காங்க RAJU bro, ஓகேங்களா. ஸோ பட்டு எனிவே அவங்க லைஃப்பில் நம்ம இன்வால்வ் ஆக வேணாம், ஓகே.